காய்களிலே வெளியழகு மாங்காய், உள்ளழகு தேங்காய். கனிகளிலே வெளியழகு ஆப்பிள், உள்ளழகு பலா. பறவைகளில் வெளியழகு மயில், உள்ளழகு குயில். ஆடும்போது மயிலழகு, பாடும்போது குயிலழகு, ஓடும்போது மானழகு, பாயும்போது புலியழகு, மேயும் போது பசு அழகு, எழும்போது கதிரழகு, விழும்போது அருவி அழகு, விடியும் போது விண்ணழகு, மடியும் போது அலையழகு, கொதிக்கும் போது பாலழகு, துதிக்கும் போது பாடலழகு, வடிக்கும் போது சோறழகு, குடிக்கும் போது கூழழகு, நீராடும் போது ஈரமழகு, என் தலைவன் போராடுகின்ற போது வீரம் அழகு. நீராடுகின்ற எக்கோ இல்லா பார்த்துங்க. நீராடும் போது ஈரமழகு, போராடும் போது வீரம் அழகு, அணியும் போது நகையழகு, தணியும் போது கோபம் அழகு, மெல்லும் போது தாம்பூலம் அழகு, சொல்லும் போது சொல்லும் போது நண்பர்களே நம் தலைவன் வைகோவின் தமிழ்தான் அழகு. இதுக்கெல்லாம் கை தட்டணும். மிகச் சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. இந்த தொடக்கத்திலே நம்முடைய தலைவர் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள். தலைவர் வருகின்ற போது நம்முடைய மாவட்ட செயலாளர் தமிழ் மாணிக்கத்தினுடைய அவருக்கே உரிய கம்பீரமான குரலிலே அவர் வரவேற்பு சொல்வார். மிகச்சிறந்த உரையை கேட்பதற்கு நீங்கள் எல்லோரும் தலைவருடைய வருகையை, நம்முடைய முதன்மை செயலாளருடைய வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற போது இங்கு இருக்கின்ற உங்களை எல்லாம், தொண்டர்களெல்லாம் இருக்கைகள் நிரம்பி வழியும்படி நீங்கள் எல்லாம் அமர வேண்டும் என்பதை மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பிற்கும் மிகுந்த பாராட்டுதலுக்கும் உரிய புரட்சி புயல் மக்கள் தலைவர் திரு வைகோ அவர்களே, திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் நம்முடைய இயக்கத்தினுடைய முதன்மை செயலாளராக வசந்தம் வந்த பின்னாலே மலர்கள் எப்படி ஜொலிக்குமோ அதுபோல துரை வைகோ வந்த பிற்பாடு மதிமுக ஜொலிக்கிறதே, பெருமைக்குரிய துரை வைகோ அவர்களே, எங்களுடைய பாசத்துக்குரிய இலக்கிய சிந்தனையாளர், இலக்கிய மேதை எங்களுடைய ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, இன்றைக்கு பிறந்த நாள் காணக்கூடிய எங்களுடைய பாசத்துக்குரிய பொருளாளர், வணக்கத்திற்கும் மிகுந்த பாராட்டுதலுக்கு உரிய செந்திலதிபன் அவர்களே, திருச்சி மாநாட்டை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் வணக்கத்துக்குரிய வெல்லமண்டி சோமு அவர்களே, பெருமைக்குரிய டாக்டர் ரொகையா அவர்களே, வணக்கத்துக்குரிய எங்களுடைய காந்த குரலுக்கு சொந்தக்காரர் தமிழ் மாணிக்கம் அவர்களே, சேரன் அவர்களே, பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, பாசத்துக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே, தமிழகத்தினுடைய பல எல்லைகளிலே இருந்து இங்கு வந்திருந்து சிறிது நேரத்திலே இந்த இரு இருக்கைகளையெல்லாம் நிரப்ப காத்திருக்கக்கூடிய எங்கள் உயிரினும் மேலான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களே, பல்வேறு அணிகளைச் சேர்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே ஒருவருடைய பேச்சை நாம் ரசிக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் வைகோ அவர்களுடைய பேச்சை மட்டும்தான். பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டிலே பேசுகின்ற போது இரண்டரை மணி நேரம் பேசுவார்கள். அந்த பேச்சையெல்லாம் நாங்கள் பக்கத்திலே இருந்து கேட்டவர்கள். இரவு பதினோரு மணி வரைக்கும் அவருக்காக நாங்கள் காத்திருப்போம். எந்த குறிப்பும் இல்லாமல் இரண்டரை மணி நேரம் பேசக்கூடிய பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே தமிழ்நாட்டிலே ஒருவர் எந்த தலைப்பு கொடுத்தாலும் இரண்டரை மணி நேரம் எந்த குறிப்பும் இல்லாமல் பேசக்கூடிய தலைவர் அண்ணாவுக்கு பின்னாலே நம்முடைய தலைவர் வைகோ மட்டும்தான். அன்புக்குரிய பெருமைக்கும் வணக்கத்துக்குரிய துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாம் இப்பொழுது மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அண்ணாவினுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டும். இரவு பதினோரு மணிக்கு மேடைக்கு வருவார். மக்கள் எல்லாம் கூடி காத்திருப்பார்கள்.
உடனே அவர் பேசுவார், நேரமோ பத்தரை, மாதமோ சித்திரை, நீங்கள் உங்கள் விழிகளிலே இருப்பது நித்திரை, உதய சூரியனுக்கு இடுவீர் முத்திரை என்று சொல்லுவார். பேரறிஞர் அண்ணாவினுடைய பேச்சை கேட்ட பிற்பாடு எங்கள் கிராமத்திலே எல்லாம் சொல்லுவார்கள், ஒரு ரூபாய்க்கு ஒருவரை பேச கூப்பிட்டு ஒன்பது ரூபாய்க்கு நிறுத்த சொன்னார்களாம். அதை போல ஒரு பேச்சு தமிழ்நாட்டிலே பல அரசியல்வாதிகள் பேச நீங்கள் கேட்டிருப்பீர்கள். பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்திலே நம்முடைய வணக்கத்திற்குரிய நம்முடைய தலைவர் பொதுச் செயலாளர் அவர்களுடைய இல்லத்தரசியார் அவர்கள் இங்கே வருகை புரிகிறார்கள். ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்து அவங்களை வரவேற்று மகளிர்லாம் ஒரு நல்ல கைத்தட்டு கொடுங்க. பாராளுமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா பேசுகிறார் என்று சொன்னால் எல்லோரும் அந்த பேச்சை கேட்பார்கள். ஏன்னு தெரியுமா? பாராளுமன்றத்திலே மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரி, அவர் பேரறிஞர் அண்ணா பாராளுமன்ற உறுப்பினர். பேரறிஞர் அண்ணாவை பார்த்து மொரார்ஜி தேசாய் சொல்லுகிறார், தமிழர்கள் எல்லாம் புத்திசாலிகள், தமிழர்கள் நினைத்தால் மூன்று மாதத்திலே இந்தி படித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார் மொரார்ஜி தேசாய். உடனே அண்ணா எழுந்து சொன்னார், மூன்று மாதத்துக்கு மேல் படிப்பதற்கு இந்தியிலே என்ன இருக்கிறது, அது என்ன தமிழ் மொழியா என்று கேட்டார். பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே பாராளுமன்றத்திலே ஒருவருடைய பேச்சை கேட்பதற்காக அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே காத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். தலைவர் வைகோ அவர்கள் மொரார்ஜி தேசாயை பார்த்து அண்ணா கேள்வி கேட்டது போல பண்டித ஜவஹர்லால் நேருவை பார்த்து கேள்வி கேட்டார். ராஜீவ் காந்தியை பார்த்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போங்கள் என்று சொன்னார் நம்முடைய தலைவர். நம்முடைய தலைவர் இப்போது மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அந்த புன்னகை முகத்தோடு அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வருகின்ற போது
மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் தலைவர் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் தலைவர் வைகோ, இன எழுச்சி புயல் துரை வைகோ, இன எழுச்சி புயல் துரை வைகோ, இன எழுச்சி புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ,
மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் வைகோ, எழுச்சி புயல் துரை வைகோ, எழுச்சி புயல் துரை வைகோ, எழுச்சி புயல் துரை வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி நாயகன் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, நாயகன் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, திராவிட பெருந்தலைவர் வைகோ.
பாராளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் இப்பொழுது மேடைக்கு வந்து விட்டார். உங்களுடைய பலத்த கையொலியோடு கைத்தட்டலோடு அவருடைய வருகையை பதிவு செய்யும்படி மிகுந்த அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் மேடையிலே வந்து உங்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிக்கின்றார். அந்த மகிழ்ச்சியை அந்த தொண்டர்களுடைய முகத்திலே உள்ள சந்தோஷத்தை பார்ப்பதிலே அவர்களுக்கு ஒரு பூரிப்பு. பாராளுமன்றத்திலே நம்முடைய வணக்கத்துக்குரிய தலைவர் வைகோ அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அப்படியே கூட்டம், ஒரு மெம்பர் கூட வராமல் இருக்க மாட்டார். நம்முடைய வணக்கத்திற்குரிய பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே அந்த பெருமை கிடைத்தது ஒருத்தருக்கு ஒருவருக்கு உண்டென்றால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு தான். அறுபது ஆண்டு கால உழைப்பு, ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, இந்த தமிழ் மண்ணுக்கு பேரறிஞர் அண்ணா ரோமுக்கு சென்றிருந்த போது அங்கே ரோமுடைய பாதிரியார் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். போப்பாண்டவர் கேட்டபோது பேரறிஞர் அண்ணா சொன்னார், கோவா விடுதலை வீரனை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், அவன் போர்ச்சுக்கல் சிறையிலே இருக்கிறான் என்று சொன்னபோது அதேபடி அந்த போப் செய்தார். இதேதான் நம்முடைய பெருமைக்குரிய தலைவர் வைகோ அவர்கள் மலேசியாவிலே பதினாலு பேர் தூக்கு தண்டனை விதித்த போது அவர்களை காப்பாற்றிய பெருமை ஒருவருக்கு உண்டென்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் வைகோவுக்கு மட்டும்தான். தமிழகத்திலே யாரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது.
பேச்சுன்னா இங்க பாருங்க, நீங்க எல்லாம் அப்படியே உட்காரலாம். எல்லாம் இருக்கைகள் நிறைய இருக்கு. எல்லாரும் இருக்கைகள், ஒரு இருக்கை கூட காலி இல்லை என்பது போல நீங்க எல்லாம் அமரணும். தயவு செய்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று பின்னாலே நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். எங்களுடைய பொருளாளர் பேச இருக்கிறார், எங்கள் ஆடிட்டர் பேச இருக்கிறார். நான் முன்னாடி வந்து சினிமா படத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ரீல் போடுவாங்கல்ல, அது மாதிரி தான் நான் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். உண்மையான சினிமா பின்னாடி வர இருக்குது. உழைப்பு என்று எடுத்துக்கொண்டால் பேரறிஞர் அண்ணா தான் உழைப்பு. பேரறிஞர் அண்ணாவுக்கு சென்னையிலே சொந்தமாக ஒரு வீடு தவிர அவருக்கு சொத்து கிடையாது. எங்கள் தலைவர் வைகோவுக்கும் சென்னையிலே ஒரு வீடு தவிர எந்த சொத்தும் கிடையாது. மதுவிலக்குக்காக தன்னையே அர்ப்பணித்தவர் பேரறிஞர் அண்ணா. நான் மதுவை உள்ளே விடமாட்டேன் என்று சொன்னார். எங்க கிராமத்தில் சொல்லுவான், தண்ணி குடிக்கிறப்ப மேல அண்ணாந்து குடிக்கணுமா. ஏன் அண்ணாந்து குடிக்கணும் தெரியுங்களா? மழை தானே மேகம், அந்த மேகத்துக்கு நன்றி சொல்லணுமா. சாப்பிட்றப்ப கீழே உட்காந்து, தரையில உட்காந்து, பூமியில தட்டில் இலையில போட்டு தான் குனிஞ்சு சாப்பிடணுமா. ஏன் குனிஞ்சு சாப்பிடணும் தெரியுங்களா? பூமி தாய் தானே இந்த நெல்லையும் நெல்லையும் காய்கனிகளையும் கொடுத்தது. அதுக்கு நன்றி சொல்றதுக்காக குனிஞ்சு சாப்பிடணுமா. எங்க ஊர்ல ஒருத்தன் கேட்டான், சரக்கு அடிக்கிறப்ப கண்ணை மூடிக்கிட்டு சரக்கு அடிக்கிறானே அப்படின்னா, சீக்கிரம் கண்ணை மூட போறாங்கிறதுக்காக தான் அப்படின்னா ஒருத்தன். நீங்கள் மதுவிலக்குக்காக முழுக்க முழுக்க போராடியவர் என்று எடுத்துக்கொண்டால் பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னாலே நம்முடைய வைகோவை தவிர யார் இருக்கிறார்கள்? சரி, நான் ஒன்று கேட்கிறேன். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், தமிழ் இலக்கியமாகட்டும், ஆங்கில இலக்கியமாகட்டும், தமிழிலே புலமையாகட்டும், எந்த தமிழ் இலக்கிய ஆங்கில புலமைக்கு அண்ணாவுக்கு அடுத்து அவருக்கு நிகரான ஒருவர் உண்டென்று சொன்னால் நம்முடைய தலைவரை தவிர வேறு யாரை நீங்கள் சொல்ல முடியும்? பெருமைக்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொண்டர்களோடு நம்முடைய தலைவர் எப்படி இருக்கிறார் தெரியுங்களா? கண்ணதாசன் பாடல், கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா என்பது போல கலந்து பிறந்திருக்கிறார் நம்முடைய தொண்டர்களோடு நம்முடைய தலைவர் என்று சொல்லி நம்முடைய தலைவர் புகழ் பாடுவோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாட்சி அமைக்க முடியாது. ஆனால் மறுமலர்ச்சி திராவிடம் கழகம் இல்லாமல் யாருமே தமிழ்நாட்டிலே அரசாட்சி அமைக்க முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் நம்முடைய முதன்மைச் செயலாளருடைய அங்கீகாரத்தை கைப்பற்றுவோம் என்று என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.